என்ன இது, ஸ்கூல் பஸ்ஸை இன்னும் காணோம். டெய்லியும் இப்படி தான் லேட்டாக வருதா?
நான் கேக்குற முட்டை தோசையை செஞ்சு தர்றதுக்கு மட்டும் எங்க அம்மாக்கு நல்ல கஷ்டமா இருக்கும். ஆனா அந்த பூமாரி கேட்டானா உடனே செஞ்சு கொடுத்துருவாங்க. என்னன்னாலும் ரொம்ப தான் ஓவரா போயிட்டே இருக்காங்க. இன்னைக்கு மட்டும் எங்க அப்பா வரட்டும், நான் கண்டிப்பா சொல்லாம விட மாட்டேன். சீ, இந்த பேக் வேற. இது யாரு இங்க உட்கார்ந்து இருக்கா?
ஏமா சின்ன பொண்ணு.
ஹலோ, உங்களுக்கு என்ன பார்த்தா என்ன சின்ன பொண்ணு மாதிரி தெரியுதா? நான் பெரிய கிளாஸ் படிக்க பாத்துக்கோங்க.
ஓ அப்படியா, நீ பெரிய பொண்ணா? சரி சரி.
இங்க பாருங்க, என்ன வேணும் உங்களுக்கு? பேசாம இருந்தமா போனமான்னு இருங்க. தேவையில்லாம எங்கிட்ட எல்லாம் வம்பு வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
ஏம்மா நான் இப்போ உன்கிட்ட என்ன கேட்டுட்டேன், நீ இப்படி கோவப்பட்டுட்டு இருக்க?
என்கிட்ட எதுவுமே நீங்க கேட்காட்டாலும் நான் கோவம் தான் படுவேன், புரிஞ்சுதா எப்படி?
சரியான வாண்டு போலையா.
நானே கோவத்துல இருக்கேன், இதுல இவங்க வேற வந்துட்டாங்க. ஏன் தீபி, கொஞ்சம் கூட ஒண்ணும் இல்ல, மெதுவா வர முடியாதா? எவ்வளவு வேகமா வர்ற? இங்க பாரு, தேவையில்லாம என்கிட்ட பேசிட்டு இருக்காத. என்ன, உன்னை பார்த்தாலே எனக்கு எரிச்சலா வந்துட்டு இருக்கு.
ஏம்மா பொண்ணு.
என்ன பிரச்சனை உங்களுக்கு? தேவையில்லாம எங்களை வம்ப இழுத்துட்டு இருக்கீங்க.
ஏம்மா பெரிய பொண்ணு, நான் ஒன்றை கூப்பிடலம்மா, அவளை தான் கூப்பிட்டேன். ஏம்மா
என்ன ஆண்டி?
ஸ்கூல் பஸ் எப்போ வரும்?
ஸ்கூல் பஸ்ஸா ஒன்பது மணிக்கு கரெக்டா வரும்.
ஓ அப்படியா, சரி.
ஏதோ பேரண்ட்ஸ் போல ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப இருந்தே பார்த்துட்டே இருக்க, என்ன ஓயாம டீஸ் பண்ணிட்டே இருக்காங்க பூமாரி. சும்மா பேசாத என்ன, பாவம் அவங்களே ஐயோ பாவம்னு உட்கார்ந்து இருக்காங்க. அவங்கள போய் ஒண்ணுன்னா சொல்லிட்டே இருக்க. உன்கிட்ட பஸ் எப்போ வரும் தானே கேக்குறாங்க, அதுக்கு பதில சொல்லிட்டு பேசாம இருக்க வேண்டியனவா? ஆமா, ரொம்ப ஓவரா பண்ணாத என்ன, யாருக்கிட்ட என்ன பேசணும் எப்படி பேசணும்னு எனக்கு தெரியும். நீ ஒண்ணு எனக்கு சொல்லி தர வேணாம். சரி சொல்லி தரல. ஆமா, எதுக்கு இவ்வளவு அவசரமா ஓடி வந்த? மெதுவா வந்தா என்னவா? நீ அந்த தோசையை சாப்பிட்டு நல்லா வா, அதுக்காக தான் நான் அவசரமா வந்தேன். உன்னால முட்டை தோசை பாதி தான் சாப்பிட்டேன், அவசர அவசரமா நானும் ஓடி வர்ற மாதிரி ஆயிப்போச்சு. அதுக்காண்டி தான் நான் அவசரமாவே வந்தேன். எப்ப பார்த்தாலும் வீட்ல உனக்கு பிடிச்ச டிஃபன் தான் செய்றாங்க, இனி அப்படியெல்லாம் செய்யக்கூடாது, அதுக்கு தான் அப்படி வந்தேன். நேத்து மட்டும் மேகியை எப்படி சாப்பிட்ட? அப்ப மட்டும் நல்லா இருந்துச்சா உனக்கு? உனக்கு பிடிச்ச டிஃபன் செய்யல, எனக்கு பிடிச்சதை செஞ்சா மட்டும் ஏதாவது ஒரு குறை சொல்லிட்டே இரு என்ன? ஆ, அது நேத்து லீவுல, அதனால அப்படி. இன்னைக்கு என்ன லீவா? ஸ்கூல் ஆச்சே. ரொம்ப தான் பண்ணிட்டு இருக்க. தீபி ஹாய், சீக்கிரமா வந்துட்டியோ? இப்போ இடிச்சிட்டு நிக்காத, கொஞ்சம் தள்ளிடு. என்ன குமாரி, ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்க? பின்ன இடிச்சிட்டு வந்து நின்னா எல்லாரும் அப்படிதான் சொல்லுவாங்க, தள்ளி போயேன் கொஞ்சம். மீனு, உனக்கு இந்த Dress ரொம்ப அழகா இருக்கு. ஓ அப்படியா, சரி அதெல்லாம் இருக்கட்டும், நீ சீக்கிரம் வந்துட்ட இன்னைக்கு. ஆமா, இன்னைக்கு எனக்கு பிடிக்காத டிஃபன் தெரியுமா உனக்கு? அப்படியா, என்ன டிஃபன்? இன்னைக்கு அந்த பூமாரிக்கு பிடிச்ச முட்டை தோசை பத்துக்கோ. முட்டை தோசை உனக்கு பிடிக்காதோ? பிடிக்கும் தான், ஆனா அந்த பூமாரி சொன்னதுனால எங்க அம்மா செஞ்சிருக்காங்க, அதனால எனக்கு பிடிக்காது. ஓ அப்படி சொல்றியா? ஆமா ஆமா இருக்கும் தான். சரி, அப்ப உங்க அம்மா கிட்ட நீ கேட்க வேண்டியதுதானே, உனக்கு பிடிச்சது செய்ய சொல்லி? அப்படிதான் நானும் நினைச்சேன். ஆனா எங்க அம்மா சாப்பிட்டா சாப்பிட்டு, இல்லைன்னா இங்க போடின்ட்டாங்க. பாத்தியில உங்க அம்மாக்கு பூமாரி மேலதான் கொல்ல பிரியம் போல. ஆமா, எங்க அம்மாக்கு மட்டுமா, எங்க அப்பாக்கு, எங்க சித்திக்கு எல்லாருக்கும் தான் தெரியுமா. சரி விடு, நாளைக்கு உனக்கு பிடிச்சதை செய்ய சொல்லு என்ன, அப்ப உங்க அம்மா செஞ்சு தரலன்னு வச்சுக்கோயா, அவ்வளவுதான். என்ன அவ்வளவுதான்?
ஏமா நீங்க பேசுறதெல்லாம் கேட்டுட்டு தான் இருந்தேன். என்ன இது, ஒரு பொண்ணை பத்தி தப்பு தப்பா சொல்லிட்டு இருக்க?
அட, இது யாரு? இவங்க ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்காங்க மீனு. நானும் திட்டி திட்டி விட. என்ன ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கீங்களா? என்ன பிரச்சனை உங்களுக்கு?
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க தானே அந்த பொண்ணை பத்தி தப்பா பேசிட்டு இருக்கீங்க.
ஐயோடா, நாங்க என்னனாலும் பேசுவோம், உங்களுக்கு என்னவா? அதானே, உங்களுக்கு என்னவா?
ம், எனக்கு ஒன்றும் இல்லை. அந்த பொண்ணை பத்தி தப்பா பேசுறது தப்பு தானே? உங்க ஸ்கூல்ல டீச்சர்ஸ் யாரும் உங்களுக்கு சொல்லி தரல?
ஆமா, சொல்லி தான் தந்திருக்காங்க. இப்போ என்னவா? இப்படி பேசிட்டு ஐயா, உங்களை பத்தியும் தப்பா பேசுவோம்.
என்ன பத்தியா? என்ன பத்தி என்ன பேசுவ?
ஆமா, ஆள பேரு அப்படி பேசுவோம்.
திமிரு ரொம்ப தான் கூடுது போல.
பின்ன நீங்க யாரு? தேவையில்லாம எங்க பிரச்சனைக்குள்ள வந்துட்டு இருக்கீங்க. உங்க வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்துட்டு போங்க. ம், அப்படி சொல்லுடி. அதானே.
எப்பா அந்த பிள்ளைங்க ரெண்டும் ரொம்ப திமிரால இருக்காங்க. நீங்க எந்த ஸ்டாண்டர்ட்?
சொன்னா உங்களுக்கு என்னவா? சொல்ல முடியாது. மீனு சொல்லாதடி. நான் எதுக்கு தீபி உங்க கிட்ட எல்லாம் சொல்ல போறேன்? இங்க பாருங்க, நாங்க என்ன கிளாஸ் படிக்கோம் தெரியுமா? ஏய் சொல்லாதங்கல்ல. சும்மா இரு தீபி, சொல்லுவோம் என்னதான் பண்றாங்கன்னு பாப்போமே.
சொல்லு சொல்லு.
நாங்க ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கோம்.
ஏன்டி இப்படி பண்றீங்க?
உனக்கு என்ன வந்துச்சா? உன் வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்துட்டு இரு, சரியா?
தீபி உனக்கு இருக்கு பாரு, இன்னைக்கு போய் சித்திட்ட கண்டிப்பா சொல்லுவேன்.
சொல்லு, அப்படியே பயந்துருவோம் பேரு.
Hi hi
தீபி, என்னாச்சு? டீச்சர் நமக்கு ஹாய் சொல்றாங்க. நம்மளும் ஹாய் சொல்லுவோம். Hi teacher.
ஏய் தீபி, மீனு, என்னாச்சு? புது டீச்சர் வந்தோடனே காக்கா பிடிக்க ஆரம்பிச்சாச்சா? ஹாய் டீச்சர், எப்படி இருக்கீங்க?
தீபி, டீச்சர் சொல்றது ஏதாச்சும் உனக்கு புரியுதா? ஆஹா, புரியவே இல்ல.
என்னாச்சு, லேட் ஆயிடுச்சோ கொஞ்சம்? ஆ ஆமா டீச்சர், கொஞ்சம் லேட் ஆயிட்டு. பஸ்ஸும் கொஞ்சம் லேட்டாக தான் இன்னைக்கு வரும்ட்டு டிரைவர் வேற ஃபோன் பண்ணிட்டான். அதனால தான் நான் கொஞ்சம் லேட் ஆகிற மாதிரி ஆயிட்டு. உங்க ஃபோனுக்கு அடிச்சுட்டு என்ன சுவிட்ச் ஆஃப்னே வருதே.
மீனு, அவங்க என்ன சொல்றாங்கன்னு உனக்கு புரியுதா? ஆஹா, புரியவே இல்ல. புது டீச்சரா? ஒண்ணும் புரிய மாட்டேங்குது தீபி. சரியா போச்சு, இன்னைக்கு என்ன பண்ண போறோம்? நான் வேற அவங்க கிட்ட ரொம்ப பேசிட்டேனே. உன்னை விட அதிகமா நான் அவங்க கிட்ட பேசிட்டேன் பாத்துக்கோ.
நல்ல வேணும், இதுக்கு தான் யாருக்கிட்டையும் இப்படி பேசக்கூடாதுங்கிறது. கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கான்னு பேரு.
சரியா போச்சு, இன்னைக்கு வசமா மாட்டிக்கிட்டோம் போ. இப்போ என்ன செய்யறது?
நீங்க எங்க ஸ்கூலுக்கு வர்றதுல ரொம்ப நல்ல விஷயம்தான். எவ்வளோ பெரிய ஸ்கூல்ல நீங்க ஒர்க் பண்ணிருக்கீங்க. உங்களை மாதிரி டீச்சர்ஸ்லாம் எங்க ஸ்கூலுக்கு வர்றதுக்கு நாங்க ரொம்பவே பெருமைப்படணும் டீச்சர். ஐயோ, பெரிய வார்த்தையெல்லாம் பேசாதீங்க. அதெல்லாம் இருக்கட்டும். நீங்க எப்படி இங்க வர்றதுக்கு சம்மதிச்சீங்க? நீங்க பழைய ஸ்கூல் என்னாச்சு? எப்பவுமே நான் ஒரே ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்ப போராக ஃபீல் பண்ணுவேன். அதான் ஏதாவது ஸ்கூல் மாறிட்டே தான் இருப்பேன். இப்போ லெவன்த் ஸ்டாண்டர்ட் டீச்சர் ஏதோ வரலன்ட்டு கேள்விப்பட்டேன். அதான் சரி நான் அங்கே வரலாமேன்ட்டு சும்மா தான் அப்ளை பண்ணேன். உடனே என்னோட பயோ எல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிட்டு போல அவங்க ஸ்கூல் மெம்பர்ஸ்க்கு. உடனே அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டாங்க.
சரியா போச்சு.
ஓ அப்படியா? லெவன்த் ஸ்டாண்டர்ட் பிள்ளைங்க தானே இங்க நிக்கிறாங்க. அங்க பாருங்க, மீனு, தீபி, பூமாரி இவங்க எல்லாரும் லெவன்த் ஸ்டாண்டர்ட் தான். ஓஹோ அப்படியா? இதுங்க எல்லாம் லெவன்த் தானோ?
ஆமா டீச்சர், நாங்க எல்லாரும் லெவன்த் ஸ்டாண்டர்ட் தான். நாங்க எல்லாரும் ரொம்ப அன்பா இருப்போம் டீச்சர்.
ஓ அப்படியா? உங்க அன்பை பத்தி இப்போ தானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தேன், ரொம்ப அன்பா இருக்கீங்க.
அதெல்லாம் சும்மா அவங்கள பிராங்க் பண்ணோம்.
ஓ டீச்சர்னா நான் தான்ட்டு உங்களுக்கு தெரியுமா முன்னாடியே?
ஆ தெரியும்ல எங்களுக்கு.
ஏட்டி உங்களுக்கெல்லாம் எப்படி தெரியும் டீச்சர் வராம போனது?
தெரியும் டீச்சர் எங்களுக்கு.
அதெல்லாம் இவங்களுக்கு தெரியாது, சும்மா என்கிட்ட வம்பு பண்ணிட்டு இருந்தாங்க. என்ன டீச்சர் சொல்றீங்க? இந்த பிள்ளைங்களாம் வம்பு பண்ணாங்க? ஏட்டி என்னடி பண்ணிட்டு இருந்தீங்க? இல்ல நான் பஸ் வருமா எத்தனை மணிக்கு வரும்னு கேட்டேன். அதுக்கு அந்த poomari இருக்காள்ல, அவ ரொம்ப ஸ்வீட் கேர்ளுன்னு நினைக்கேன், அவ மட்டும்தான் ஆன்சர் பண்ணா. இந்த ரெண்டு பிள்ளைங்களும் என்கிட்ட எடக்கு மடக்கா பேசிட்டு இருந்துச்சுங்க.
டீச்சர் அது நான் சும்மா பேசுனேன், உங்ககிட்ட எதையும் நினைச்சுக்கிடாதீங்க. ஆமா டீச்சர், நாங்க சும்மா தான் பேசுனோம் உங்ககிட்ட.
அது சரி, சும்மாலாம் இந்த அளவு பேசுவீங்களா? ஸ்கூலுக்கு வாங்க, கிளாஸ்ல நானும் சும்மா சும்மா நிறைய அடிப்பேன்.
சரியா போச்சு.
இதுதான் வாயை கொடுத்து வம்ப வாங்குறதுங்கிறது. யாராச்சும் வந்து இருக்க வழி இல்லையே, உடனே வாயை காட்டிடுறது. வாழை கொஞ்சம் சுருட்டி வச்சுட்டு ஸ்கூலுக்கு வந்தா என்னடி நீங்கள்லாம்?
ஐயோ எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
பயமா இருக்கா உனக்கா? உன்கிட்ட தானே நான் முதல்ல பேட்ச் கொடுத்தேன். அந்த poomari பத்தி தப்பு தப்பா பேசிட்டு இருந்த நீ, அதுக்கு தான் அப்படியெல்லாம் பேசாதீங்கன்ட்டு அட்வைஸ் பண்ண. அதுக்கு உடனே உன் ஃப்ரெண்டை சேர்த்துக்கிட்டு என்னை அடிக்க வர மாதிரி நீ கொஸ்டின் கேட்குறீல?
சரியா போச்சு டீச்சர், நான் அது சுமலாட்டுக்கு செஞ்சேன். டீச்சர் தீபி தான் சொல்லி கொடுத்தா அப்படி பேசுன்ட்டு. சரியான ஆளுதான். ஏடி என்ன என்ன மாட்டி விடுற?
நினைச்சேன் இதுங்க ரெண்டும் இப்படிதான் வேலை பார்க்குங்கன்ட்டு. மாட்டிக்கிட்டா போதுமே, ஒண்ணுக்கு ஒன்று மாட்டி கொடுக்கறது. இது ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வேற. ஓஹோ, மாட்டின பிறகு நீ அவளை சொல்லு, அவ ஒன்று சொல்லு. வேற வேலை வேணும்ல, ஸ்கூலுக்கு வாங்க, அப்புறம் இருக்கு. டீச்சர் நீங்க வாங்க, பஸ் வந்துடுச்சுல. ஆ சரி டீச்சர்.
தீபி வசமா மாட்டிக்கிட்டோம் போலயே, பயமா இருக்கு எனக்கு. பேசாம வீட்டுக்கு போயிடுவோமா? ரொம்ப பயமா இருக்கு, வயிறு ஒரு மாதிரியே இருக்கு பாத்துக்கோ. வீட்டுக்கு போகணும்னு வச்சுக்கோயேன், எங்க அம்மா அவ்வளவுதான். இன்னைக்கு வேற நான் சீக்கிரமா கிளம்பணும்னு சொல்லிட்டு அவசர அவசரமா ஓடி வந்தேன். இதுக்கடையில சீக்கிரமா போனா அவ்வளவுதான் பாத்துக்கோ. அப்ப இப்ப என்ன பண்றது? யார் என்ன பண்ண, பஸ்ல தான் போய் ஏறணும். சீக்கிரம் வா, பயமா இருக்கு. சரி வா, என்ன பண்றது? ஸ்கூல்ல போய் டீச்சர்கிட்ட நம்ம மன்னிப்பு கேட்போம். என்ன டீச்சர் நம்மள மன்னிப்பாங்களா? தேவையில்லாம வாய் துடுக்குல ரொம்ப பேசிட்டேனே, மன்னிப்பாங்கன்னு தான் நினைக்கேன். ட்ரை பண்ணி பாப்போமே. ஐயோ நம்ம டீச்சருக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. இவங்க புது டீச்சர்னு தெரிஞ்சிருந்தா நான் மூச்சே விட்டுருக்க மாட்டேன். அதானே, எப்படியாச்சும் ஸ்கூல்ல போய் டீச்சர் கிட்ட மன்னிப்பு கேட்டுருவோம். இல்லன்னு வை, கடைசி வரை நம்மள பிடிக்காம போயிடும் பாத்துக்கோ. சரி சரி வா, இப்ப பஸ்ல ஏறுவோம், இல்லனா அதுக்கு வேற திட்டு விழும் பாத்துக்கோ.